லவ்னு சொல்லி பழகுனா, லவ்வை சொல்லி பழகிட்டோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது அந்த இடத்துல. அப்போ லவ் சொல்லக்கூடாது. அல்லது லவ்வே இல்லாமல் வெறும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பழகினாலும் கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. அப்போ அதையும் சொல்லக்கூடாது. நட்பாக பழகலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்த மாட்டாங்க. ஜாலியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக இருந்துட்டு விலகிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிறவங்களுக்கு இயல்பாக பழகத்தான் தோணும். நம்மளாம் நெருங்கி போகும்போது, ஐ மீன் நம்மளே லவ்னு சொல்லிட்டோ இல்லை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு கேட்டாலோ, ஐயோ நான் இப்படியெல்லாம் நினைக்கவே இல்லையே, நான் சாதாரணமாக தானே பேசினேன் பழகினேன், நீயும் வந்த நானும் வந்தேன், ஜாலியாக இருந்தோம், அதுதானே இருக்கிற வரைக்கும் இருந்தோம், பிரிஞ்சிட வேண்டியதானே அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்மளை பிளாக் பண்ணிடுவாங்க, நம்மக்கிட்ட இருந்து விலகி போயிடுவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்கள பற்றி பேக்ரவுண்டே உங்களுக்கு தெரியாது.